நிலவுக்கு என்மேல் என்ன கோபம் படம் வேற லெவல். இதோ சுட சுட முழு விமர்சனம். தனுஷ் இயக்கத்தில் இது மூன்றாவது படம். நிலவுக்கு என்மேல் என்ன கோபம். தனுஷோட அக்கா மகன் பவிஷ் அறிமுகமாகியுள்ளார். இன்றைய டூ கே கிட்ஸை மனசுல வச்சு படத்தை இயக்கியுள்ளார் தனுஷ். அவரை போலவே இருக்கிறார் அவரது அக்கா மகன் பவிஷ். படத்தின் பெரிய பலமே அவர்தான். இது வழக்கமான முக்கோண காதல் கதைதான். படத்தில் கதாநாயகன் பவிஷ் காதல் கொண்டேன் தனுஷ் மாதிரி இருக்காரு. ஆனா பாடி லாங்குவேஜ் இல்ல. பிரியா வாரியரை காதலிக்கிறார். ஆனால் ஏற்கனவே அனிகாவை காதலித்து அது பிரேக்கப் ஆகிறது. அவள் பின்னாலே பெரிய தொழிலதிபரை கல்யாணம் செய்ய போகிறார். அதை கண்டு பவிஷ் அந்த கல்யாணத்தை நிறுத்த முயற்சிகளில் ஈடுபடுகிறார். இதுதான் கதை. பணக்கார பெண்ணை சாதாரண மிடில் கிளாஸ் பையன் காதலிக்கிறார். ஆனால் அந்த பெண் பணக்கார பெண் என்பது பையனுக்கு தெரியாது. பெண்ணின் அப்பாவை சந்திக்கும் போது பணத்திற்காகத்தானே எனது மகளை விரும்பினாய் என கூற இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் முற்றுகிறது. எமோஷனல் சொல்ற இடம் சூப்பரா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அப்பா பொண்ணுக்கு இடையே நடக்கிற அந்த சீன் தான் சரத்குமார் கொஞ்ச நேரமே வந்தாலும் மனதில் நிற்கிறார். செகண்ட் ஆஃப் கோவாவுக்கு போகுது. ஐந்து பேரு தான் கதைக்குள் வர்றாங்க. ஒளிப்பதிவு அருமை. இரண்டு மணி நேரம்தான் படம். G V Prakash cameo role ஒரு பாட்டுக்கு நிற்கிறார். அனிகா சரத்குமார் சம்பந்தப்பட்ட காட்சி வரும்போதுதான் படம் டேக் ஆஃப் ஆகுது. படத்தை துவங்கும் போதே இது வழக்கமான காதல் கதை என சொல்லியே படத்தை துவங்குகிறார் தனுஷ். தன்னை விட்டு போன காதலி அனிகாவை மறக்க முடியாமல் தவிக்கும் பிரபுவுக்கு திருமணம் செய்து வைக்க அவரின் அம்மா சரண்யாவும் அப்பா ஆடுகளம் நரேனும் முடிவு செய்கிறார்கள். பிரபுவுக்கு விருப்பமில்லை என்றாலும் அவரை அவரின் அப்பா அம்மா வலுக்கட்டாயமாக கூட்டிச் செல்கிறார்கள். அங்கு போய் பார்த்தால் அவர் பார்க்க வந்த பெண் அவருடன் படித்த பிரியா பிரகாஷ். இருவரும் சகஜமாக பேசிக்கொள்ள சில நாட்கள் இருவரும் நன்றாக பழகட்டும், சரி வந்தால் திருமணம் என முடிவெடுக்கிறார்கள். அங்குதான் பிரச்சனை துவங்குகிறது. திருமணத்திற்கு நிறைய கண்டிஷன் போடுகிறார் பிரியா பிரகாஷ். அதை எதிர்கொள்ளும் போது அனிகா திருமண பத்திரிகை பிரபுவுக்கு வருகிறது. திருமணம் கோவாவில் நடப்பதால் அங்கு போய் அவரை பார்க்க வேண்டும், அவரிடம் பேச வேண்டும், எதையாவது செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் நண்பர்களுடன் அங்கு போகிறார் பிரபு. அதற்கு பின் என்ன ஆனது? விட்டு போன காதலியை கரம் பிடித்தாரா? அவரின் காதல் தோல்வி என்ன ஆனது? அல்லது பிரியா பிரகாஷை திருமணம் செய்தாரா என்பது மீதி கதை. குஷி படத்தின் சாயல் கொஞ்சம் தெரிகிறது. ஆனா அந்த படத்தை விட இதை நல்லா ரசிக்கலாம். தனுஷ் இயக்கத்தில் மிகச்சிறப்பாக வந்துள்ளது. எப்பவுமே கதாநாயகன் டைரக்ட் பண்ணும்போது நாமளும் சின்ன கேரக்டர்ல நடிக்கலாமேன்னு எண்ணம் வரும். அந்த எண்ணம் இல்லாமல் படத்தை தனது சகோதரி மகனுக்காக இயக்கியுள்ளார் தனுஷ்.
உங்கள் தின சேவல்.